வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இமிடியேட் ஜாயினிங்க்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஹுண்டாய் மோட்டார்ஸுடைய ஒரு சப்ளையர் நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கொரியன் மேனுஃபேக்சரிங் நிறுவனமாகவும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா காருடைய பிளாஸ்டிக் மோல்டிங் காம்போனன்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இப்போதைக்கு ஆண்கள் மட்டும் தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஆல் கிளியர் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் படித்து முடிச்சவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, 2019லேருந்து 2023 இந்த ஆண்டுகளில் படித்து முடிச்சவங்க தான் அந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, production, quality, machine operator, assembly, store மற்றும் டிஸ்பேச்சில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் ஓடி பார்த்தீங்கன்னா டபுள் அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் ஃப்ரீயாக நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ பல்லாவரம், ஓல்டு பல்லாவரம், ஐயம்பேட்டை, பேரம்பாக்கம், ஆற்காடு, ஒரிக்கை, திருத்தணி, கிண்டி, ரெட்டேரி, செய்யார், அரியாங்குப்பம் டோல்கேட், புக்கத்துறை, வாலாஜாபாத், தக்கோலம், காஞ்சிபுரம், அக்கூர், ஸ்ரீபெரும்புத்தூர், கிண்டி மற்றும் பூந்தமல்லி இந்த பகுதிகளுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது இந்த நிறுவனத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரக்கடம் இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். Thank you friends.